சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி மத்தியானம் எங்கள் வீட்டில் ஒரு லஞ்ச் மெனுங்க. அதுதான் இப்போ என்னென்னு உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். பீக்கங்காய், ரெண்டு கத்திரிக்காய் இருந்ததுங்க, ஒரு தக்காளி, எல்லாத்தையும் போட்டு கூட்டு. அந்த கூட்டுக்கு நான் வந்து தோரம் பருப்பு எடுத்துகிட்ருக்கேங்க. நீங்கள் பாசிப்பருப்பும் செய்யலாம், தோரம் பருப்பும் செய்யலாம், இல்லை ரெண்டும் கலந்தும் செய்யலாம். என்கிட்ட வேக வச்ச தோரம் பருப்பு ஒரு கால் கப்பு இருந்ததுங்க, அதை சேர்த்துக்கிட்டேன். ஒரு கால் கிலோ அளவு பீக்கங்காய், அதை பாருங்க, அதை எல்லாத்தையும் நறுக்கிட்டு பீக்கங்காய், கத்திரிக்காய், தக்காளி, பருப்பு. கூட்டுக்கு நம்ம தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா அரைச்சி போடுவோம்ல, ஒரு கால் கப்பு தேங்காயில் காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகுங்க, ஒரு ரெண்டு மூணு கருவேப்பிலை போட்டு சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயத்தை எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் அரைச்சி இப்போ இந்த குக்கரில் எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க. பருப்பு, தேங்காய் அரைச்சது, தக்காளி, பீக்கங்காய், கத்திரிக்காய், மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ இதை அப்படியே மூடி குக்கரில் ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு தாளிச்சா கூட்டு ஓவர். இது தக்காளி பருப்பு ரசம். நிறைய தடவை என்னோடய சேனலில் இந்த பருப்பு ரசத்தை உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை பொரியலுங்க, எல்லாம் ஆஞ்சி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்? பீக்கங்காய் கூட்டு, தக்காளி பருப்பு ரசம், முருங்கைக்கீரை பொரியல், இந்த பீக்கங்காய் தோலை வறுத்துட்டு இதில் ஒரு தொகையல். அவ்வளோதாங்க. நான் எல்லாம் ஒன்று ஒன்றா செய்யும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி என்னோடய ஸ்டைல் மெத்தடில் உங்கள் வீட்டில் ஒரு நாள் லஞ்சு மெனு ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு அதோட ஃபீட்பேக்கை என்னோடய சேனலில் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்க. ஓகே, வாங்க ஒன்று ஒன்றா போய் பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ரசம் தாளிச்சிடலாம். கூட்டு வெந்ததுக்கு அப்புறம் கூட்டு தாளித்தா கூட்டு ரசம் ஓவர். துவையலுக்கு வறுத்து வச்சு அதை ஆறி துவையல் அரைச்சா துவையலும் ஓவர். முருங்கைக்கீரை பொரியல் பண்ண சமையலே ஓவர். ஓகே, வாங்க let's go. இப்போ பாருங்கங்க, அந்த பீக்கங்காயோட ஒரு கால் கப்பு தேங்காயை திருவி போட்டு இதையும் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், குக்கிங் ஆயில், எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்து தீயை லோ ஃப்ளேமாக வச்சு இந்த பச்சை கலர் மாறாமல் அடிக்கடி நல்லா வதக்கி விட்டு இந்த பீக்கங்காய் தோலெல்லாம் கொஞ்சம் நல்லா துவண்டு போகிற அளவுக்கு வதக்கி எடுத்து ஆற வச்சு இந்த பாருங்க, ஒரு கால் கப்பு உளுத்தம்பருப்போட ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு துண்டு புளி வச்சு இதை தனியாக வறுத்து வச்சுருக்கேன். எல்லாம் ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம துவையல் பக்குவத்துக்கு உப்பு வெல்லம் சேர்த்து அரைக்க வேண்டியதுதான். நான் அரைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் எனி குக்கிங் ஆயில் சேர்த்துக்கிட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்ல ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரித்து நல்லா பொடியாக நறுக்கிட்டு இப்போ இதோட சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்கேங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இந்த முருங்கைக்கீரையை தண்ணியிலேருந்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை இதோட சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கீரை வதங்கினதுக்கு அப்புறம் உப்பு போடுங்க. ஓகே, இப்போ பாருங்க, கீரை நல்லா வதங்கிச்சு பாருங்க. இந்த மாதிரி நேரத்தில் தான் நீங்கள் உப்பை போடணும். ரொம்ப முக்கியமான டிப்ஸுங்க. நல்லா அனுபவப்பட்டவங்களுக்கு இது பிரச்சனை இல்லை. புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்க இந்த டிப்ஸை ஞாபகம் வச்சுங்க. ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஒரு கால் கப்பு தேங்காயை மிக்சியில் அப்படியே விப்பர் மோடில் சுற்றி வச்சுருக்கேன். அதை இந்த தே கீரையோடு சேர்த்து எல்லாமே அப்படியே கலந்து இறக்கிட வேண்டியதான். இப்போ பாருங்கங்க, தேங்காய் பூ சேர்த்துட்டேன். எல்லாம் ஒத்தாப்பில் நல்லா வதக்கி விட்டுட்டேன். ஃபைனலாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு சர்க்கரை சேருங்கங்க. ஐயய்ய, சர்க்கரையான்னு நினைக்காதீங்க, அது ஸ்வீட்டுக்காக சேர்க்கறது இல்லை, டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் அந்த சர்க்கரையை சேர்க்கறது. அது அந்த தேங்காய் பூவோட அப்படியே சேர்த்தும் சேர்க்காம அந்த ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரையை நீங்கள் சேர்க்கும்போது அப்படியே டேஸ்ட்டு சும்மா அள்ளுங்க.
அவ்வளோதான்.
தாங்க முருங்கைக்கீரை பொரியல். இந்த க்ரீனிஷ் மாறாமல் அப்படியே பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். இப்போ இந்த கூட்டு இப்போ ஃபைனலாக வெந்து ரெடியாக இருக்குது. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டா கூட்டும் ரெடி.
ரெடிங்க.
செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காம கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பார்த்து என்னோடய மெத்தடில் நான் என்ன தான் சொல்லியிருக்கேன், எப்படி தான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத ஃபுல்லாக வீடியோவை பார்த்துட்டு இதே மெத்தடில் என்னோடய ஸ்டைலில் நீங்கள் ஒரு தடவை சமைச்சு சாப்பிட்டு பாருங்கங்க. டேஸ்ட்டே சும்மா அள்ளுங்க அப்படியே.
இப்போ பாருங்கங்க, கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் வெந்து சூப்பராக இருக்குது பாருங்கள், ஜம்முன்னு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குழைவாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கரண்டியாலே நல்லா அப்படி நசுக்கி விடுங்க. அண்ட் இல்லைன்னா இந்த பொட்டேட்டோ மேஷர் இருந்ததுன்னா அதால் கூட நல்லா ஸ்மாஷ் பண்ணி விடுங்க. இப்போ இதை எல்லாம் இதில் சேர்த்து அப்படியே கொதித்து ரெடியாக இருக்குது. உங்களுக்கு வந்து காரம் எப்படி வேணுன்றதை பார்த்துக்கோங்க. நம்ம வந்து தேங்காயோடைய பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சி போட்டிருக்கோம். அந்த காரமே போதுன்னா விட்டுடுங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா இந்த குழம்பு தூள், சாம்பார் தூள்னு வச்சுருப்பீங்க இல்லையா, அதுலேருந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அரை டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் இதோட சேர்த்து இப்போ அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி விடுங்கங்க. இது கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் தாளித்து தலையில் கொட்டி ஒரு கொதி வந்ததும் அப்படியே இறக்கிட வேண்டியதாங்க. இல்லை சில பேர் இந்த மாதிரி கூட்டுக்கெல்லாம் வந்து தாளிக்கிற வடகம், வெங்காய வடகம் அது கூட தாளித்து போடுவாங்க. அந்த தாளிப்பு வடகத்தோட அந்த ஸ்மெல்லு, டேஸ்ட்டு சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. ஸோ உங்கள் உங்கள் வீட்டு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எதை தாளிக்க விரும்புகிறீங்களோ அதை தாளித்து சேர்த்திங்கன்னா கூட்டு ஓவருங்க. நான் இன்றைக்கி கடுகு உளுத்தம் பருப்பு தான் தாளித்து போட போகிறேன். டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்குங்க கூட்டு டேஸ்ட்டு. கத்திரிக்காய் எங்கே இருக்குது, பீக்கங்காய் எங்கே இருக்குதுன்னு தெரியாத அளவுக்கு எல்லாம் நல்லா வெந்து சூப்பராக இருக்குங்க. கூட்டுக்கு தாளிக்கிறதுக்குங்க நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கூட்டெல்லாம் வந்து தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் இதில் தாளிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நெய்யை விட எஸ்பெஷலி தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நாலு கருவேப்பிலையை இந்த மாதிரி இந்த கூட்டு மேலே அப்படியே போட்டுட்டு இது நல்லா கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் வெடித்ததும் இந்த எண்ணெய் அப்படியே சொர்றன்னு இந்த கருவேப்பிலையில் படுற மாதிரி ஊற்றி வதக்கிடுங்கங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. நான் ஊற்றிட்டு காட்டுறேங்க. அப்படியே ஊற்றியாச்சு பாருங்க. பா செம்ம வாசனைங்க, அப்படியே தேங்காய் எண்ணெய் வாசனை சும்மா ஜம்முன்னு இருக்குங்க அப்படியே. பா பாருங்க, பயங்கர அரோமா, டேஸ்ட்டு சும்மா அள்ளுதுங்க அப்படியே. பீக்கங்காய் கூட்டு வெறும் சாதத்தில் பருப்பு மாதிரி போட்டு நல்லா நெய்யை ஊற்றி சூப்பராக பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த பீக்கங்காய் தோலை நல்லா நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி பிசைஞ்சிட்டு அதுக்கு சைடிஷ்ஷாக இந்த கூட்டை தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். அதுவும் சூப்பராக இருக்குங்க நல்லா. இதுக்கு வந்து அரிசி அப்பளம், உளுந்து அப்பளம், வத்தல், வடகம் எது வேணாலும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாங்க. ஒரு ரசம், பீக்கங்காய் கூட்டு, அது தோல் துவையல், ஒரு அப்பளம், அப்படியே அதை போல் ஒரு செமையான லஞ்சு எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் ஹோட்டலில் கூட இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் அதை சாப்பிட முடியாதுங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எத்தனை பேர் நான் சொல்கிறத சரின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறீங்க? கையை தூக்குங்க.
ஓகேங்க, அவ்வளோதாங்க. பீக்கங்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கங்க, இந்த வறுத்த உளுத்தம்பருப்பு, காஞ்ச இது வறுத்த மிளகா, புளி இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு தடவை ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லா பொடியாக பொடிச்சுக்கோங்கங்க. ஆ கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறமா இந்த வதக்கி ஆற வச்சிருக்கிற பீக்கங்காய் தோலை சேர்த்து விப்பர் மோடில் விட்டு விட்டு அப்பப்போ கரண்டியால் கலக்கி விட்டு லிட்டில் பிட்டாக தண்ணியை சேர்த்து சேர்த்து அந்த துவையல் பக்குவத்துக்கு கெட்டியாக அரைச்சி எடுக்கணுங்க. ஓகே, உப்பு வெல்லம்லாம் இதோடையே சேர்த்து அரைச்சிருங்க. நான் அப்பப்போ எப்படி ஸ்டே இருக்குன்னு சொல்லி நான் காமிக்கிறேன் உங்களுக்கு அரைக்கும்போது. இப்போ பாருங்கங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா கோர்ஸாக நீங்கள் அரைச்சா போதுங்க. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்தால் இன்னொரு தடவை கூட ஒரு தடவை நல்லா சுற்றி விட்டுட்டு இப்போ இந்த பீக்கங்காயை போட்டு அரைக்க வேண்டியதுதாங்க. இப்போ பாருங்கங்க, நல்ல துவையல் கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி விப்பர் மோடில் விட்டு விட்டு கடைசியாக ஒரே ஒரு சுற்று ஃபைனலாக சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேங்க. இங்கே பாருங்க, பா செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டாக. நல்ல புளிப்பு, உப்பு கரெக்டாக இருக்கு, காரமும் மைல்டாக இருக்குங்க. பொதுவாகவே துவையலுக்கெல்லாங்க காஞ்ச மிளகா வறுத்து அரைக்கிறது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பச்சை மிளகா என்னதான் பச்சை மிளகா வதக்கி அரைச்சாலும் அதோட அந்த காரம் கொஞ்சம் கூடி போச்சுன்னா துவையலோட அந்த டேஸ்ட்டே வராதுங்க. துவையல்னாலே எனி துவையல் காஞ்ச மிளகா வறுத்து அரைக்கிற டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டுங்க. பீக்கங்காய் சாம்பார், பீக்கங்காய் தோலில் துவையல், பீக்கங்காயில் சாம்பார், கூட்டு, பொரியல் எது வேணாலும் செய்யலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா செம்மையாக. இந்த கதம்ப சாம்பார்லாம் வைக்கும்போது இந்த பீக்கங்காயும் நறுக்கி போட்டு வச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா பார்க்கலாம் நம்ம. ஓகே, என்னங்க எங்கள் வீட்டு சூப்பர் லஞ்ச் மெனுங்க. சாதம், பீக்கங்காய் துவையல், பருப்பு, இது இன்றைக்கி வச்ச பீக்கங்காய், கத்திரிக்காய், தக்காளியெலாம் சேர்த்த கூட்டு, தக்காளி பருப்பு ரசம், நெய், உப்பு, தயிர், மோர், முருங்கைக்கீரை பொரியலுங்க. போதுமாங்க? அருமையான லஞ்சுங்க. இதை விட என்னங்க வேணும்? கிட்டத்தட்ட ஒரு கல்யாண விருந்து மாதிரி தாங்க சாப்பாடு.
எப்பா இதையே சாப்பிட முடியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. வாங்க சாப்பிடலாம். நல்ல டேஸ்டான சூப்பரான ட்ரெடிஷ்னலான லஞ்ச் மெனுங்க. நிச்சயம் உங்களுக்கும் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு நாள் சமைச்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்க்குறீங்க. உங்கள் வியூஸ் எல்லாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தாங்க இன்க்ரீஸ் ஆகும். என்னோடய ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள். நிறைய ஹெட்டிங்கில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நிச்சயம் அதில் ஏதாவது ஒரு ரெசிபீஸை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்குங்க. நான் வளர்ந்து வர ஒரு சின்ன யூடியூபர். எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு சூப்பரான நம்ம ட்ரெடிஷ்னலான லஞ்ச் மெனுவில் உங்களை சந்திக்கிறேன். Have it yummy yummy. See you next. Bye.